இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாருதி சுசுகி ஆல்டோ கார் வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்டோ காரை பற்றி தானங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள பார்க்க முடியும். இப்போ நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, நம்ம இருக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படி பக்கத்தில் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி கூட ஆல் கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம சேனல் கூட தெரிஞ்சு பத்தொம்பது வீடியோஸ் உங்களுக்கு வரும். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் ஒவ்வொரு செகண்ட் ஸ்கிப் பண்ண வீடியோ கண்டென்ட் உங்களுக்கு புரியும். போகலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த Maruti Suzuki Alto L X I model car தாங்க தற்போது விற்பனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க, சிங்கிள் ஓனருங்க. எல்லா டாக்குமெண்ட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரண்ட்டாக வந்து லைவில் இருக்குங்க. கம்பெனி சர்வீஸ் ரெஜிஸ்டர் ரெக்கார்டுங்க. ரெஜிஸ்ட்ரேஷனில் வந்து தமிழ்நாடு ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. இந்த கார் வந்து அமைஞ்சிருக்க லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியோட ஒட்டுமொத்த விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தையாயிரம் ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் உடனடியாக வாங்குற மாதிரி ரேட் அட்ஜஸ்ட் பண்ணி தரத சொல்லியிருக்காங்க. மேலும் உங்களுக்கு ஸ்க்ரீனில் இருக்க நம்பர் கால் பண்ணுங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாருதி ஆல்டோ எல்எக்ஸ்ஐ கார் வந்து தற்போது விற்பனைக்கு வந்து ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க. இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து செகண்ட் ஓனருங்க. காரோட நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா T N zero one A M one three eight ஜீரோங்க. இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. மொத்தம் அறுபத்தி ஓராயிரத்தி இரநூறு கிலோமீட்டர் வரைக்கும் ஓடி இருக்குங்க. கம்பெனி சர்வீஸ் சர்வீஸ் ரெக்கார்டுங்க, பக்காவாக இருக்குங்க. ஃப்ரீசிங் ஏசி சிஸ்டமோடு கொடுத்துருக்காங்க. வித் ஹீட்டர் ஃபெசிலிட்டிஸும் வந்து இருக்குங்க. பவர் ஸ்டேசிங், பிராண்டட் ஜேகே டயருங்க. எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்குங்க. இந்த காரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து சகல விஷயங்களும் வந்து இந்த காரில் வந்து இருக்குங்க. பேட்டரி கண்டிஷன் வந்து பக்காவாக இருக்குங்க. எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணலைங்க. கண்ணாடி எல்லாமே வந்து ஒரிஜினலாக இருக்குங்க. டேக்ஸ் வந்து ஃபுல்லாக லைஃப் டைம் டேக்ஸுங்க. இந்த காரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்சூரன்ஸ் வந்து ஃபுல் இன்சூரன்ஸ் வந்து லைவாக இருக்குங்க. ஏப்ரல் இருபத்தஞ்சு வரைக்கும் இருக்குங்க. இந்த காரோட விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி எண்பத்தையாயிரம் ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் உடனடியாக வாங்குற மாதிரி இருந்தால் ரேட் அட்ஜஸ்ட்மெண்ட் தர சொல்லியிருக்காங்க. மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் டிஸ்பிளே நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். மற்ற டீல்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. நேரில் போய் பாருங்கள். கார் பிடிச்சிருந்தது அப்படின்னா தாராளமாக வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாருதி ஆல்டோ K ten V X I car தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க. இந்த காருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனருங்க. நாற்பதாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் ஓடி இருக்குங்க. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு வந்து பக்காவாக இருக்குங்க. கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் கண்டிஷனாக இருக்குங்க. கார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த காருக்கு வந்து லோன் வசதி வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த கார் அமைஞ்சிருக்க லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த காரோட ஒட்டுமொத்த விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்டோ எல்எக்ஸ்ஐ கார் வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா செகண்ட் ஓனருங்க. கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எழுபதாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் ஓடி இருக்குங்க. இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் ஏசி வந்து இருக்குங்க. டயர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல கண்டிஷனான டயருங்க. லொக்கேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருநெல்வேலியில் வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த காரோட ஒட்டுமொத்த விலை மற்றும் மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் டிஸ்பிளே நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. நேரில் போய் பாருங்கள். கார் பிடிச்சது அப்படின்னா தாராளமாக வாங்கிக்கலாம்.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாருதி ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் எல்எக்ஸ்ஐ கார் தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க. இந்த கார் வந்து சிங்கிள் ஓனருங்க. வண்டியோட நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா T N zero nine P V zero six six nine ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. Chennai ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. இந்த கார் வந்து எழுபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் ஓடி இருக்குங்க. சில்கி சில்வர் கலருங்க. Freezing A C with heater facility கொடுத்துருக்காங்க. பவர் ஸ்டியரிங், பவர் விண்டோ, ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டோர் வந்து பவர் விண்டோட கொடுத்துருக்காங்க. சென்ட்ரல் லாக்கிங் சிஸ்டமோடு கொடுத்துருக்காங்க. இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா லெதர் சீட்டிங் எக்ஸல் கண்டிஷனோட இருக்குங்க. எந்த ஒரு பார்ட்டும் ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாதுங்க. டேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் டைம் டேக்ஸுங்க. இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் இருபத்தி நாலு வரைக்கும் இருக்குங்க. ஃபுல் இன்சூரன்ஸுங்க. இந்த காரோட விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் உடனடியாக வாங்குற மாதிரி இருந்தால் ரேட் அட்ஜஸ்ட் பண்ணி தரதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த காரை பற்றி மேலும் விவரங்களுக்கு இந்த காரை நீங்கள் வாங்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் டிஸ்பிளே இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. நேரில் போய் பாருங்கள். கார் பிடிச்சது அப்படின்னா தாராளமாக வாங்கிக்கலாம்.